இங்கே கரெக்டாக இருக்கா? இங்கே கரெக்டாக இருக்கு. தெரியுதுங்களா? பர்ஃபெக்டாக வரும். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா செஸ்ட் லூஸாக இருக்குது, டைட்டாக இருக்குது, கப் ஷேப் மேலே ஏறுது இறங்குது, எந்த ஃபால்ட்டுமே வராது. ஓகேவா? இது நீங்கள் ஒரே ஒரு ப்ளவுஸில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். Thank you தேங்க்யூம்மா, லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றிம்மா. நம்மளோட சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தையல் அதாவது டைலரிங் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ண முடியாத கேள்வியாக இருந்தால் அதுக்கு ஒரு வீடியோவாக போடுவேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் லைவ் போட்டால் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்படி வச்சுக்கணும், ரெண்டு கோடு போட்டு அந்த கோடில் இதை எடுத்து வச்சு இப்படி ஃப்ளாட், இங்கே பாருங்கள் விரல் இப்படி ஃப்ளாட் பண்ணுறேன்னா இப்படி ஃப்ளாட் பண்ணிவிட்டு இந்த கையில் இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த கை இருக்குல்ல, இந்த கையில் இப்படி பிடிச்சிட்டு இந்த கார்னர் இருக்குல்ல, இந்த இந்த ஷேப்பினுடைய கார்னர் இருக்குல்ல, இந்த கார்னர் வச்சு இப்படி வைக்கணும்.
இந்த ஃபேனை போட்டுக்கேன். இந்த ஃபேன் கொஞ்சம் கொஞ்சம் கத்து.
அந்த ஃபேனை போட்டால் சவுண்டு கேட்டுனே இருக்கே.
அது கே இதான் கேட்கும், அது கேட்காது. ஓவர் அமௌண்ட் கற்றுக்காத.
இந்த கோடு இப்படி போட்டுட்டேன்னா சரியா? இப்போ ம் எனக்கும் வேர்த்து ஊற்றுது. சாப்பாடு வேற இப்போ தான் செஞ்சேன்னா வேர்த்து ஒழுகுது ஒரு பக்கம், கஷ்டமா இருக்கு.
இதுதான்.
சரி வேற வழியில் ஒரு லைவ் போட்டுடலாம். லைவ் போட்டு இத்தனை நாள் ஆகுது, எந்த இப்போ போட்டேன்னா என்ன அப்படியே வெட்டிட்டு இருப்பேன் நான். அது ஒரு காலை ஒரு பத்து நிமிஷத்து வேலை தான் நம்மளுக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இங்கே இப்படி கரெக்டாக இருக்குல்ல. இப்போ இதுல இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு கோடு, ரெண்டாவது ஒரு கோடு, ஃபர்ஸ்ட் ஒரு கோடு இந்த பட்டி அட்டாச்சிங்க்கு, ரெண்டாவது ஒரு கோடு நடுவில் இருக்க டாட்டு பிடிக்கிறதுக்கு. சரியா? இது இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கிராஸ் கட்டிங்காக இருந்தாலுமே கரெக்டாக வரும். இது ஒன்றே ஒன்று ஒரு ப்ளவுஸில் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி பாருங்க. ஃபால்ட் வருது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த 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 ஏரியாக்குள்ளே ஃபால்ட் வருது, இந்த செஸ்ட்டு கிட்ட ஃபால்ட் வருதுன்னா இந்த மெத்தட் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்க, கரெக்டாக வரும். அப்புறம் இந்த குறுக்கு அளவு எல்லாமே பார்த்துடலாமா? டாட்னுடைய ஒயர் அளவுலாம் பார்த்துட்டோம். இந்த குறுக்கு அளவு பார்த்துடலாமா? மூன்றரை இன்ச்சு இருக்கா? கரெக்டாக நம்மளுக்கு இதுதானே ரெடி. ரெடியிலேருந்து மூன்றரை இன்ச்சு கரெக்டா? ஏன்னா பிசுறு உள்ளே போயிடும், அதை கனெக்ட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து இந்த ரெடி அளவுல இருந்தால் கனெக்ட் பண்ணணும். Thank you thank you தேங்க்யூம்மா, லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றிம்மா. இதை வச்சுட்டோம், எல்லாமே ஃபுல்லாக வச்சாச்சா. இப்போ வந்து நம்ம வந்து இந்த கப் ஷேப் வந்து கொஞ்சம் லூஸ் வைக்க போகிறோம். ஏன்னா அவங்க வந்து இந்த ப்ளவுஸ் டைட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல. இங்கே பாருங்க, ஒன்னே கால் இன்ச்சு வச்சுக்கலாம். ஏன்னா இது ஒரு ஒரு இன்ச்சு இருக்கும், நம்ம கொஞ்சம் பெருசு பண்ணி ஒன்னே கால் வச்சுருக்கோம். இது எங்கே தச்சிருக்காங்க, லேபிள்லாம் இருக்குது இதில். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மகிட்ட கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு தான் இன்னுமே கூட நல்லா பார்த்து தைச்சி கொடுத்து அனுப்பணும். அப்போ தான் அடுத்தடுத்து நம்மக்கிட்டே வருவாங்க. அவங்க மூலயமா இன்னும் நாலு பேர் வருவாங்க. நாலு தான் நாற்பதாக மாறும். அப்படி தான் நீங்கள் வந்து பண்ணணும், சரிங்களா? அப்புறம் தையல் கூலி வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க, நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க, ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
இது எல்லாமே நம்ம வந்து பேக்கில் இருக்கிறத அப்படியே வரைஞ்சிக்கலாம். சரியா? இந்த ஷோல்டர் அளவு, ஆமுல் அளவு, சுற்று அளவு எல்லாமே இதில் இருக்கிறத வரைஞ்சி வரைஞ்சிக்கலாம், அப்படியே வரைஞ்சிக்கலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கேருந்து வர்றது இல்லைங்களா, அப்படி வரும்போது நல்லா இங்கே மட்டும் ஆழமாக எடுக்கணும். எப்படி? ஃப்ரண்ட்டு மட்டும் நல்லா ஆழமாக நீங்கள் கட் பண்ணணும். ஓகேவா? ஃப்ரண்ட்டு எதுக்காக நல்லா ஆழமாக கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் போ இந்த இந்த ப்ளவுஸில் அந்த இது கரெக்டாக இருக்குது, தெரியுதுங்களா? இந்த இடம் வந்து இவ்வளோ தான் இருக்கணும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளும் அந்த அளவுக்கு தான் வச்சுருப்போம். இங்கே பாருங்கள், இப்படி சும்மா இப்படி எடுத்து போட்டு இப்படி வச்சு காட்டுறேன். கரெக்டாக இருக்கா? தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த ப்ளவுஸ் திருப்பிட்டு வச்சு காட்டவா? இப்போ இந்த பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். Thank you தேங்க்யூம்மா, லைக் பண்ணவங்களுக்கு நன்றிம்மா. இப்போ இப்படி இருக்கா? இப்படி பிடிக்கிறோமா? இப்படி பிடிச்சி இங்கே வச்சா அந்த ஓவர்லாக் ஆனப்போ என் தையல் நிற்கிது, தெரியுதா? ஆ ஓகே, இப்போ தெரியுது. ம் இங்கே பாருங்கள், இது வந்து இதுலேருந்து இது பிசுருக்கு, இது வந்து இந்த ரெடி அளவுக்கு. இந்த இடம் நீங்கள் வந்து கொஞ்சம் ஆழமாக, அதாவது இவ்வளோலாம் வெட்டுட்டீங்க அப்படின்னா இந்த இடம் இப்படி லூஸ் கொடுக்கும். அதாவது சில பேருக்கு இந்த மாதிரி வர்றது, இல்லை இங்கே சுருக்கம் வர்றது, இதெல்லாம் எதனாலன்னா அதனால தான். இங்கே வரும்போது இப்படி நல்லா ஒரு ஆழமாக இப்படி கட் பண்ணீங்கன்னா இந்த ரவுண்டு போய் அழகாக பக்காவாக போய் நிற்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து எட்டே முக்கால் ரெடி அளவு வைக்க போகிறோம். எட்டே முக்கால் வச்சு இதில் ஒரு மார்க்கு, அதுலேருந்து ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் இன்ச்சு லூஸ் கொடுக்கும், அதாவது எக்ஸ்ட்ரா துணி விடுறோம். சரியா? இது ரெடினா இது பிசுறு. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறோன்னா இப்படி வச்சு இப்படி வரைஞ்சிக்கிறோம். இதெல்லாம் ஈஸி தான், இதெல்லாம் நீங்கள் அப்படியே ஈஸியாகவே பண்ணிக்கலாம். ஓகேவா?